இந்த ஈவெண்ட்ல உள்ள ஆஹ், மாணவ மாணவிகள் இந்த மார்ச் பாஸ்ட் முடிஞ்ச உடனே நீங்க லைன்ல நிக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்துடலாம் வெளியே. Hundred meters, twelve to fourteen years boys hundred meters, girls fifty meters. அந்த ஈவெண்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டை மட்டும் தனியாக கூப்பிட்டுருங்க. அந்த பள்ளியிலிருந்து மூன்று மாணவ மாணவர்கள் அந்த பள்ளியினுடைய பொறுப்பாசிரியர்கள் கவனிக்காங்க. ஈவெண்ட்ல நீங்க மார்ச் பாஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுடைய மாணவர்களை தனியாக மேடை முன்பே வந்து அமர செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த visual impaired hundred meters race boys twelve to fourteen years பாய்ஸை அந்தந்த பொறுப்பாசிரியர்கள் நீங்க அந்த லைன்ல போய் நிறுத்த வேணாம். முடிச்ச உடனே நீங்க ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்துருங்க.
சென்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையம். அவர்களை தொடர்ந்து சிஎஸ்ஐ பாலர் ஞான இல்லம், சிஎஸ்ஐ வாங்க வாங்க. சிஎஸ்ஐ ஆரம்ப நிலை பயிற்சி மைய ஆரம்ப நிலை பயிற்சி மைய மாணவிகள்.
சரண் சரண் வாங்க வாங்க.
பள்ளி, கவர்மெண்ட் ஸ்கூல். அவர்களை தொடர்ந்து தாய்மை அன்புக்கரங்கள், Government Middle School for the Visual Impaired, Visual Impaired. அவர்களை தொடர்ந்து யதீந்திர அகாடமி மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளி. அவர்களை தொடர்ந்து சேலம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரிஹபிலிட்டேஷன். அவர்களை தொடர்ந்து எம்எஸ் ஸ்பெஷல் ஸ்கூல்.
மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் இன்றைய நாளான இன்று கேக் வெட்டி மாணவ மாணவிகள் சிறப்பு கையுடன் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவ மாணவிகளுடன் கேக் வெட்டி இந்த தினத்தை உற்சாகப்படுத்தார்கள். அவர்களை தொடர்ந்து அவர்களை தொடர்ந்து கேர்ள்ஸ் அப்படியே வெயிட் பண்ணுங்க. என்கிறேன் எம்எஸ் அனைவரும் கரவொலி அடித்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Thirty seven girls number South America Ashwini.
நான் வெற்றி பெறுவேன். ஆனால் நான் வெற்றி பெறாவிட்டால் போட்டியில் கலந்து கொண்டதை பெருமையாக எண்ணுவேன்.
அட்டெண்டர் வந்து நேற்று போய் டைரக்ஷன் மாறினா படிக்கலாம் போங்க. டைரக்ஷன் மட்டும் மாற்றி விடுங்க, தள்ளி போகக்கூடாது.
சார், கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
புரியுது? டைரக்ஷன் மாற்றி விடுங்க. சொல்ல சொல்ல வேண்டாம், டைரக்ஷன் மாற்றி விடுங்க. புஷ் பண்ணாதீங்கம்மா கொஞ்சம். அந்த பசங்களை கொஞ்சம் சைடுல வெளியே வர சொல்லுங்க. இந்த.